ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபார்ம் ஸ்டாண்ட்க்கு வந்திருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் அவங்களே விளைவிச்ச காய்கறிகள் இருக்கு. இங்கே கேபேஜ் இருக்கு, மூணு டாலரு. காலிஃப்ளவர் இருக்கு, அதே தான். ஜுக்கினி இருக்கு. நம்ம இன்னைக்கு ஜுக்கினி தான் வாங்க போகிறோம். நம்ம இந்த பெரிய ஜுக்கினி வாங்கிக்கலாம். ஸோ நான் ரெண்டு ஜுக்கினி வாங்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உருளைக்கிழங்கு இருக்குது. அதே மாதிரி குட்டி ஜுக்கினியும் இருக்குது. ப்ராட் பீன் இருக்குது, ஆனியன்ஸ் இருக்குது. இந்த ஆனியன்ஸ் எல்லாம் சூப் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரேடிஷ் இருக்குது. நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா ரேடிஷ் இருக்குது. நம்ம ரேடிஷும் ஒரு பேக் வாங்கிக்கலாம், சாம்பார் வைக்கலாம். அதே மாதிரி இங்கே க்ரீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்விஸ் சார்ட் இருக்குது, கேல் இருக்குது, பார்ஸ்லி இருக்குது, பேசில் இருக்குது, கேரட்ஸ் இருக்குது, பீட்ரூட்டு, பீன்ஸு, நூல்கோல். இங்கே பார்த்தீங்கன்னா மேரோ இருக்குது. இங்கே ஆப்பிள்ஸும் இருக்குது. ஸோ நம்ம இன்னைக்கு இங்கே ஆப்பிள்ஸும் இருக்குது. ஸோ நம்ம ரெண்டையும் எடுத்துட்டு இது ரெண்டையும் எடுத்துட்டு காசை இதில் போட்டுடலாம். நம்ம இன்னும் ரெண்டு டாலர் போட வேண்டியது இருக்கு. இந்த ஃபார்ம் ஸ்டாண்டோட பேர் ஹேசல்மியர் ஃபார்ம். ஃபார்ம்லேருந்து வர்றது. நம்ம இ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்னா இந்த இதுலேயும் பண்ணோன்னா இந்த இதில் பண்ணிக்கலாம். ஹானஸ்ட் பேஸில் நம்ம எடுத்ததுக்கு காசை இந்த டப்பாலையும் போட்டுடலாம். இந்த ரேடிஷ்க்கான காசையும் இப்போ போட்டுடலாம். சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஜுக்கினியும் ரேடிஷும் வாங்கியாச்சு. கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு பக்கெட் ஃப்ளவர், இந்த ஒரு பொக்கே வந்து டென் டாலர்ஸ். எல்லாம் பொக்கே இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அவங்க தோட்டத்துலேயே விளையிற பூக்கள். ஒரு ஒரு பொக்கேவும் five ten dollars. Okay friends, நான் உங்களை இன்னொரு வீடியோவில் திருப்பி பார்க்குறேன். பாய்.